மக்களே கொஞ்சம் சவுப்பா இருக்காமன்னு சொல்றாரு, அதனால பாருங்க ஒரு அழகிய காட்சி. இன்னும் சொன்ன மாதிரி தான் இந்த காட்சியை பார்த்து சுவாசிங்க.
நான் சின்ன பிள்ளை விளையாட போறேன்.
ஓ,
ஒரு வயசுல விளையாடினேன் நான் அந்த விளையாட்டு.
ஒரு வயசுல விளையாடுறீங்க?
கம்பி ஐத்து போயிருக்கி, கீழே போகும் போயிரு. சின்ன பிள்ளைல ஆரம்பிச்சிருந்தா கீழே போயிருந்தாப்பா.
ம் ஓகே மக்களே, சின்ன வயசுல இதெல்லாம் நான் உண்மையிலேயே விளையாட, எந்த சின்ன வயசுல நான் இதெல்லாம் விளையாடலடா.
பாருங்க. இது பாருங்க, இன்னும் சின்ன பொடியன் சின்ன பொடியன் விளையாட போறான் பாருங்க. ஆ சுடுதப்பா டப்பா ஆ அப்போ
உண்மையிலேயே எந்த சின்ன வயசுல இதெல்லாம் விளையாடல.
சுட்டு போட்டு.
நல்லா இருக்கியா
ம்
எப்படின்னு பாத்தியா? அசையுது. குஞ்சு குஞ்சு மீன் எல்லாம் இருக்கு பாத்தியா?
அதுக்கு உயிரோடத்துல இருக்குது.
ம்
ஓ ஓ போகுது அது.
என்ன கொடுமை, தலை சுத்துது உண்மையிலே.
போகுதா? என்ன வெயிலா கிடக்குங்க.
Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம்.
ரினுவின் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வணக்கம்.
இன்றைய காணொளி, இன்றைய தினம் நாங்க எங்க வந்திருக்கோம் என்றால் லைட் ஹவுஸுக்கு வந்திருக்கிறோம். போனை சைலஞ்சர்ல போட்டாச்சா?
ஓ சைலஞ்சர்ல போட்டாச்சு.
சைலஞ்சர்ல போட்டாச்சு. இப்போ சைலண்ட்ல போடுறதுக்கு இன்னும் சொல்றேன், சைலஞ்சர்ல போட்டுத்தேன் போனை.
ஓ
அப்படியே லைட் ஹவுஸையும் காட்டி விடுங்க. அப்படியே ஒரு பெரிய ஒரு லைட் ஹவுஸ் தான் Batticaloa light house.
Light house படிவா இருக்கு நல்லா பார்க்க.
ம் ஓ ஆங்கிலேயர்.
அதுல பழுப்பா அது மேலே இருக்கிறது.
ஓ பல்பு தான் மேலே. ம் லைட் ஹவுஸுக்கு என்ன தமிழ்ல?
இது லைட் ஹவுஸுக்கு தமிழ்ல கேளுங்க என்ன.
Light house,
ஓ லைட் ஹவுஸுக்கு தமிழ்ல என்ன சொல்லலாம்? என்ன சொல்றாங்க? எப்படி சொல்லலாம்?
லைட் ஹவுஸ் தமிழ்ல
லைட்டுக்கு தமிழ்ல என்ன?
லைட்டுக்கு பழுப்புன்னு சொல்றது.
பல்புண்டா அது நம்ம என்ன சொல்ற, பல்பு கூட அது இங்கிலீஷ் தான்டா.
அதுல இருந்து என்ன வருது?
மின்குமிழ் தான் Tamil சரியா பல்புக்கு.
பல்புல இருந்து மின்குமிழ்.
ஓ
ம்
சரி, அதுல இருந்து என்ன வருது? பல்புல இருந்து என்ன வருது?
இல்ல இல்ல, முதலாவது இவர் சொல்லணும்.
கலெக்ஷன்
இப்ப லைட் ஹவுஸுக்கு தமிழ்ல என்ன சொல்ற, லைட்டுக்கு என்ன?
லைட்டுக்கு வந்து பழுப்புன்னு சொல்றது. லைனிங்
அது
டேய் அதுதான் பல்பு வந்து லைட்டை தாரதுன்றதான் லைட்.
லைட் ஹவுஸுக்கு நீர்வீழ்ச்சி, லைட் ஹவுஸுக்கு நீர்வீழ்ச்சின்னு சொல்றது.
நீர்வீழ்ச்சியா? என்னடாப்பா அது நீர்வீழ்ச்சி சம்பந்தம்?
என்ன அப்ப கல்லடி செலிபிரிட்டி இல்ல இல்ல, போற வாரங்கள்ட்ட நான் கல்லடி செலிபிரிட்டின்னு சொல்றேன், இது தெரியாம இருக்கு.
ஏ தோல் எரிக்கட்டுமே. ஆ ஓ இன்றைக்கு நாங்க வந்தோன்னு சொல்றாரு. இப்ப ரெண்டு புள்ளிய சொல்லி போதான் பீச் செலிபிரிட்டி என்று சொல்லி போறாங்க. ஒரு சந்தோஷம். அதானே என்ன உண்மைதானே என்ன செலிபிரிட்டி?
அதானே நான் சொன்னானே நேரத்துறை, இந்த பெண் ரசிகர்கள் தான் கூட இந்த
ம் பெண் ரசிகைகள் தான் கூட. இப்ப ரெண்டு சொன்னால் லைட் ஹவுஸுக்கு, இப்ப ஹவுஸுக்கு தமிழ்ல என்ன?
கௌஷிக்கு தமிழ்ல கௌஸ் தான்.
ஹவுஸ்.
கௌஷண்டா இது விளையாட்டு போட்டிகள் வைக்கிறது.
அவன் அந்த ஸ்கூல்ல கவுஸ் என்ன பச்சை கவுஸ் மஞ்சள் கவுஸ்
சோப்பு மஞ்சள் சோப்பு
அப்ப சரி ஓகேடா.
அப்படி வைக்கிறது. அப்ப கவுஸுக்கு இப்ப இங்கிலீஷ்ல என்னன்னு தெரியா?
தெரியாது.
பொண்ட கவுஸ் எங்க இருக்கு?
ஹோம்
சரி, ஹோம் எங்க இருக்கு? ஆ
ஹோம் என்ன Tamil என்ன?
இங்கிலீஷ் தெரியாதா சொல்ல? இப்ப மக்களே பார்வையாளர்களே, எனக்கு இங்கிலீஷ் தெரியா பாருங்க, உங்களுக்கு எப்படி என்ன விரட்டுறாருன்னு நீ சொல்லணும். எனக்கு இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அப்ப ஹவுஸ், அப்ப சரி ஓகே. அட்ரஸ் என்ன?
அட்ரஸ் நம்ம முகவரி.
முகவரி. இல்லீகல்ண்டா?
என்னது அப்படின்ட்டு தான் கேள்விப்படுறேன்.
இல்லீகல்
மெயின் தீவிரவாதி நீ தான்டா.
இல்லீகல் சட்ட விரோதம் என்ன? அப்ப அடுத்தது இப்ப லைட் ஹவுஸ்ன்னு சொன்னா, லைட்டுன்னு சொன்னா இப்ப நம்ம பாக்குறது தானடா, பகல்ல வெளிச்சமா இருக்கு,
ஓ ம்
ஒளி
நைட்ல இருட்டா இருக்கு. அப்ப அது ஒரு ஒளி, சூரியன்ல இருந்து வர ஒளி தான் இப்ப வெளிச்சமா இருக்கிறதுக்கான காரணம்.
என்ன வெக்கையா இருக்கு, வெயில் கொஞ்சம் கடும் கூட இருக்கு.
வெறும் கூடையா இருக்கு.
ஓ
அப்ப லைட் அண்டா ஒளி, ஹவுஸ்ன்னு சொன்னா வீடு, வெளிச்ச வீடு.
ஓ வீடு
என்ன வெளிச்சம், வெளிச்ச வீடு, சரியா?
வெளிச்ச வீடு, ஒளி வீடு,
அதான் லைட் ஹவுஸ்.
ஓ இஞ்சால பக்கம் நம்ம என்ன ரெண்டு வீடு இருக்கு.
ரெண்டு வீடு காட்டுங்க. அப்ப ரெண்டு வீடு என்னோட மாமியார் வீடு நினைக்கிறேன்.
நான் சொல்ற மாதிரி இருந்தது
வீடு கவர்மெண்ட் கட்டுறோம்.
இல்லைங்களே. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, இப்ப ரினு ஜோக் பண்றதை விட நீங்க ஜோக் பண்றீங்களேன்னு சொல்றாங்க. ஏன் அப்ப ஜோக் வருது இல்லை?
வரும்.
ஜோக்கெல்லாம் அப்ப முடிஞ்சா இப்ப நிறைய மியூசிக் டைரக்டர் அப்படித்தான் வந்த புதுசுல நல்ல ஹிட் பாட்டெல்லாம் கொடுப்பாங்க.
ஸ்டெப்ல இருந்து
ம்
அதுக்கு பிறகு ஹிட் பாட்டெல்லாம் கொடுக்காம இதை அப்ப அவங்க இருக்கிற அவ்வளவுதான், அவங்களோட ஸ்டொக்கெல்லாம் முடிஞ்ச மாதிரி.
எனக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
அப்ப ரினோட ஸ்டொக் அவ்வளவுதான், ஜோக் ஸ்டொக் எல்லாம் முடிஞ்சா.
இன்றைக்கு இந்த இடத்த வந்தது ஒரு சந்தோஷமா இருக்கு எனக்கு. லைட் ஹவுஸுக்கு வந்தது இன்றைக்கு தான் வந்திருக்கேன் முதல் தரமா. ஓ இன்றைக்கு தான் வந்திருக்கேன், முதல் தடவையாக வந்திருக்கேன் லைட் ஹவுஸுக்கு.
உண்மையா தானே? இன்றைக்கு தானே முதல் தடவை வந்திருக்கிறா? உன்னோட வாழ்க்கை வரலாறுல இன்றைக்கு தான் வந்திருக்கியா?
லைட் ஹவுஸுக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கேன். 21 வயசாகிட்டு இன்றைக்கு தான் வந்திருக்கேன்.
நீ உண்மையாக batticaloa தானே மாவட்டத்துல இல்லை வேறு
ம்.
ஓ batticaloa மாவட்டம், batticaloa மாவட்டம், batticaloa
அம்பாறையா? அம்பாறையா
பட்
திருகோணமலை இல்லாட்டி அம்பாறை நான் நினைக்கிறேன்.
batticaloa மாவட்டம்.
ஜப்னாவோ
இப்போ என்ன தலைப்பு கெடிங் போட போறேன்? இன்றைக்கு தான் முதல் தரம் வந்திருக்கேன். 21 வயசுக்கு பிறகு இன்றைக்கு தான் வந்திருக்கேன்.
வாழ்க்கை என்ன முதல் தடவையாக லைட் ஹவுஸுக்கு வந்த ரீனு கூட்டி வந்த Ungalil oruvan. என்ன சரிதானே? என்ன
இன்னும் சந்தோஷமா இருக்கு. இப்படி போட்டில் போனா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
போட்ல போனா சந்தோஷமாக இருக்குன்னு தான். ஆனால் இப்ப போட்டையும் காட்டுங்க. அதுல சில சில பேக்கேஜ்கள் இருக்கு. 10,000 ரூபா பேக்கேஜ், 9,000 ரூபா பேக்கேஜ், 3,000 ரூபா பேக்கேஜ், 1,500 ரூபா பேக்கேஜ் இருக்கு.
யூடியூப்ல யூடியூப்ல போடலாம் சொல்லுங்க.
ஆ
யூடியூப்ல போடலாமான்னு கேட்கணும். பரவாயில்ல.
ஓ போடலாம் தானே, அது சுற்றுலா தலம் தானே இது.
ஆ சொல்லுங்க. ஓ
ரினுக்கு எதுக்கு எடுத்தாலும் பயன் தானே. என்ன இது இது
எனக்கு சந்தோஷம். இப்படி பயணங்கள் இன்னொரு பயணம் ஒன்று போகணும்.
எங்க
3 நாள் பயணம் ஒன்று போகணும் ஆசை எனக்கு.
3 நாள் பயணம் போவோம்.
இல்லைங்க. இலங்கையில் இந்த ராமேஸ்வரத்துக்கு போயிருந்தாங்க இதுக்கு தானே காட்டுவாசி வாழ்ற தீவு தீவு தீவு.
சிகிரியாக கொடுத்து போகணும்.
இல்ல இதுக்கு போவோம், கச்சத்தீவுக்கு போமா.
எங்கே எங்கே கச்சத்தி வேண்டாம்.
கச்சத்தீவு, கச்சத்தீவுன்னு சொன்னா அந்த கடலுக்கு நடுவுல இருக்கு அந்த ஜஃப்னா, அந்த இதால போவோம்.
ஆ சரி.
தோங்க.
போமே 3 நாள் லீவை போட்டு பாரு.
ம்.
ஆனால் போனாங்க கொஞ்சம். ஆனால் நம்ம கவனமாக தெரியும், அவங்க கண்ணில் விட்டால் நம்மளை சமைச்சு சாப்பிட்ருவாங்க.
டேய் அதான் அதுரா, அது அந்தமான் தீவு கூடாது.
இல்லை சொல்லுங்களேன் நீங்கள்.
அந்தமான் தீவு, அந்தமான் தீவுக்கு போகக்கூடாது. அந்தமான் தீவுக்கு போகிறது சட்டவிரோதம். ஏன் சட்டவிரோதம் என்றால் அங்கே போறாக்கெல்லாம் திரும்பி வர மாட்டாங்க.
ஓ
அங்க இருக்கிற காட்டுவாசியை அவங்க கொண்டு விட்டுருவாங்க.
சமைச்சு சாப்பிட்ருவாங்க.
விளங்கிட்டா?
ஆனால் நம்ம போவோம், அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம் என்ன?
போமா?
வேணாப்பா.
இல்ல ரினு போனா உண்மையிலே நினைப்பாங்க நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு ஆட்கள் தான் வந்திருக்காங்க. உண்மையா தாண்டா?
ஓ
ம்.
சரியா.
அந்தமான் தீவு போமா?
ம் ஓ
ம், நீ சொல்லு. இப்ப அந்தமான் தீவுக்கு போற மக்களே அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு.
அடுத்த கச்சத்தீவுக்கு போகிறோம்.
அந்தமான் தீவுக்கு போகிற மக்களை ஒரு வருஷத்துக்கு போகிறோம்.
ம். இல்ல உண்மையில சொல்ல போனா எனக்கு அந்த கச்சத்தீவுக்கு போகணுமெண்டு ஆசை.
கச்சத்தீவுக்கு போகிறோம்.
நான் ஒரு கிழமைக்கு முதல் தான் அந்த வீடியோ பார்த்தேன் நான். இப்ப இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் என்ன இடையில இருக்காது விளங்கிட்டா. அப்ப கச்சத்தீவு, அப்ப அங்க வந்து இப்ப ஒரு சேச் ஒன்றும் இருக்கு.
பாரு,
அதுல வீடுகள் எல்லாம் இல்லை, ஒரே ஒரு சேச் ஒன்று இருக்கு. அப்ப
விஜய் தேவாண்டா ஹீரோ தெரியும் தானே? அவன் படம் நடிச்சான் கிங்டம் உண்டு. அதே கச்சத்தீவு தான்.
அங்க
அந்த மெயினே கச்சத்தீவு தான் அந்த படத்தில் ஃபுல்லாக.
ஷூட்டிங் அங்கே நடந்த
ஷூட்டிங் இடமெல்லாம் அவன் எடிட் பண்ணிக்கான போல.
இதில் ஈஸ்ட்லகுல் கொட்டல் ஒன்று இருக்குல்ல, ஈஸ்ட்லகுல் கொட்டல் ஒன்று.
இங்க இருக்கு. லகுன் லகுன் ஏன்?
அந்த கொட்டலுக்கு வந்திருக்கேன் நான். கோர்ஸ் எங்கே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ். இங்கே எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்தவங்க,
ஓ ஓ ஆ ம் ம்.
யூஸெல்லாம் தந்தவங்க.
அது ஒரு தீவு. அது
கொட்டல் ஒன்று
அதான் இன்டர்வியூ எடுத்தவங்க ஜூஸில் இருந்தவங்க, அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குன்னு.
இங்கே அந்த ஹோட்டலில் பேர்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் ப்ரோமோட். நமக்கு என்ன ஓசியில் ப்ரோமோட் பண்ணுறா? கட் பண்ணணும் இதை.
ஓண்டா விளங்கிட்டா ப்ரொமோஷன் மாதிரி.
கட் கட்.
இப்போ ரினுட வாயால் ஏதாவது சொன்னாலும் அது ப்ரொமோஷன் தான். விளங்கிட்டா. இப்போ கல்லடி பீச்சுக்கு வாங்க வாங்கன்னு நம்ம எத்தனை தடவை சொல்லியிருக்கோம். அதனால கல்லடி பீச் இப்படி ஃபேமஸ் ஆயிருங்க.
ஓ அது அது விடுங்க, அது பொதுவான ஒரு இது.
என்ன என்ன ரினு சோகமா இருக்கிறீங்க?
இதுக்கு ரிஸ்க் இருக்காது.
அவ்வளோ
என்ன கவலை, என்ன கவலை?
ஒரு கவலையும் இல்லை, ஒரு கவலையும் இல்லை.
பார்வையாளர்களுக்கு சொல்லுங்கள் என்ன கவலைன்னு.
இந்த இடத்த வந்தனே ஒரு அமைதி மாதிரி, ஆக்களும் இல்லை.
ம்.
அந்த கண்ணை சூம் பண்ணி பாப்பா, ஏதோ லவ் ஃபீலிங் தெரியுது.
கண்ணு நான் கலங்கி இந்த எது நினைப்போம் தெரியல என்ன ரீனு?
சரி சரி அப்படியெல்லாம் இல்லை.
ஆ அப்ப நித்திரத்தை தூக்கமா?
சரியா கண் கலங்குது.
நித்திர தூக்கம் மட்டும் வருது.
ம். ஏன்?
ஏன் தெரியுமா? இதோ நைட் 12 மணி வேலை முடியக்குள்ள டியூட்டி
ஆ அப்படி ஞாயிற்றுக்கிழமைகள்ல அப்படித்தானே லேட் ஆகும்.
குளிக்குது.
ஓகே, அதான் கவலைப்படக்கூடாது சரியா? எதுக்கு கவலைப்பட்டு என்ன செய்யற? பாருங்க வர வர மெலிஞ்சு போறீங்க. ஆ ஆ
ம்
தெம்பா இருக்கு ஏதாவது போகணும் இயற்கையிற
சரி, நம்ம குடிக்கிறோம்ல அந்த பழக்கமெல்லாம் இல்லை. குடிக்கிற பழக்கமெல்லாம் நம்மகிட்ட இல்லை.
ஓ என்ன நம்ம பேர்த்தேண்டே நம்ம சோடா தான் குடிச்சதாம என்ன?
நாங்கள் சோடாவாக குடிப்போம்.
சோடா சோடா டீ பிஸ்கெட்டு.
சோடாவும் பிஸ்கெட்டும் டீயும். அது பிஸ்கெட்டும் டீயும் சோடாவும் தான் நம்மட மருந்து.
ம் ம்.
இல்லாட்டி பச்சை தண்ணி.
இல்லாட்டி பச்சை தண்ணி என்ன?
பச்சை தண்ணி. சரி பார்வை நம்ம ஒழும்பி காட்டுவோம். நம்ம சில்ரம்பா அப்படியே இருந்து சில்ரம்பா அடுத்து
ம் ம். சரி காட்டுவோமா?
வாங்க.
வாங்க நீங்களே கதைங்களா, உங்களோட ஜோக் தான் குறைஞ்சுதுன்னு சொல்றாங்க. அப்ப
பாருங்க, இந்த லைட் ஹவுஸில் வந்து சில்ரம்பா பார்க்க வரலாம். நீங்கள் சில்ரம்பாவில் விளையாடலாம்.
ம்
பார்த்து ரசிங்க எல்லாரும்.
ம். அடுத்து ஒன்று சொன்னான்டா ஒரு வீடியோல, இந்த காட்சியை பார்த்து சுவாசிங்கன்னு.
நல்லா இருக்கு பார்த்தல. நடுக்கடல்ல 4 பேர் குந்தி திரிக்க மாதிரி.
ஓண்டா வாங்க காட்டு.
ஒரு என்னன்னு ஒரு தூதர் நிக்கிற மாதிரி.
ஓகே, அடுத்த முக்கியமான விஷயம் மக்களே, அதான் முகத்துவாரம்.
முகத்து வாரம் பார்த்து நாலு பேரும்
ரினு சொன்னவன், ஆனா இந்த வீடியோல இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும்ண்டு. என்ன கேள்வி ரினு?
இதால நம்ம நடந்து போகலாம். அப்படியே
ஓ, நடந்து காட்டுவோமா? ரினு நடந்து காட்டுறீங்களா? இது மட்டும் போறீங்கன்னு பார்ப்போம்.
நாங்கள் அவ்வளோ தூரம் போக மாட்டோம். அப்படியே
பெஸ்ட் நீ வா, பின்னால வரனாங்க.
பின்னாலதான் அங்க வாரம்.
ஒரு ராஜ்யத்துக்கு போனண்டா கஷ்டம்.
அதை எடுத்து போதும் மிதக்கிற இந்த ரவுண்டு
ஓ, ரவுண்ட் அதே ஓகேடா.
அது வெள்ளைக்காரி கொண்டு போகலாம், போக மாட்டோம்.
ம், இல்லடா, சொல்லப்போனா இடையில போகக்கூடாது. அது முதல்ல வந்து ரெண்டு துண்டாக்கி விட்டுரும்.
ஓ எடுத்துட்டு போய் ஓ
விழுங்கிடும் முழுசா.
அப்படியே பாங்க காட்டுறோம் உங்களுக்கு.
அப்படியே காட்டும் முதல்ல வந்து இந்த அது என்னது அப்ப முகத்துவாரம் என்ன?
முகத்து வாரமண்டா கடலு மாறு ஒன்றா சேர்ந்த இடம்.
ம் ம், நந்தா, ஓ எங்களுக்கு தெரியாது இது வரைக்கும். என்ன அப்படியா?
இல்லை, இன்றைக்கு தான் வந்து நான் எப்படி தெரியுமா அவனுக்கு?
ம்,
நான் அங்கலம் வந்திருக்கேன், அந்த அங்காள பக்கம்.
அங்காள பக்கம் வந்து அப்படியே.
ஓ அப்படி அந்த ரோட்டால வரல, நாவலடி ரோட்டால அப்படின்னு விட்டு வரலாம்.
ஓமாம் ஆமாம், வரலாம். ம், நான் இந்த சைடு வந்திருக்கிறேன்.
இஞ்சால சைட் நான் வரல, இல்லை இஞ்சால சைட் தான் வந்திருக்கேன்.
ம். ஓ, அடுத்தது இதுக்குள்ள ஒரு கைவிடப்பட்ட ஒரு பார்க் ஒன்று இருக்கு.
கைவிடப்படப்பட்ட ஒரு பாக்கொன்றி.
அந்த பார்க்குக்கு கட்டாயமாக போகணும். ஒரு நாள் நாங்கள் போவோம். ஆனால் இந்த போட்டால் போக மாட்டோம், வளைச்சி போகணும் இதால்.
ம் பக்கெட்டை காட்டுவோம்.
அப்போ அங்கே போவோம். இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு அழகிய ஒரு இடம் உண்மையிலேயே உள்ளுக்குள்ள விளங்கிட்டா.
ஓ குளிர்மை காத்தாரி
ஒரு முதலீட்டாளர்கள் யாராவது இருப்பாங்கன்னு சொன்னால் அது நல்ல ஒரு இடம்டா, டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கலாம். விளங்கிட்டா தானே. ஒரு குட்டி தீவு மாதிரி வடிவா இருக்குது. ஏன்னு சொன்னால்
பார்த்தீங்களா எப்படி இருக்கேன், எப்படி போய் எப்படி வருவார் தீவுமாய்.
அதுதான்
இதுக்குள்ள இருக்கு நல்ல மாதிரி
இதுக்குள்ளேயே குட்டி குட்டி தீவுகள் இருக்கு. அங்க வந்து ஒரு பார்க்கு மாதிரி கட்டி ஒரு சில சில கட்டடங்கள் எல்லாம் தெரியல.
அதுக்கு போய் வீடியோ எடுக்கலாமாம்மா?
அது அந்த இந்த பார்க்கை பத்தி நான் கதைக்கிறேன். இதுக்குள்ள சில சில கட்டடங்களும் இருக்கு. ஒரு முதலீட்டாளர் முதலீடு போட்டு என்ன ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்க அவர் முயற்சி செய்திருக்கிறாரு. அவர் அதை கைவிடப்பட்டுட்டு என்ன ஒரு காரணமோ தெரியல. ஆனா ஒரு என்ன ஒரு யாரோ வேற நாட்டாக்கள் அதை வாங்கி செய்து கொண்டிருந்தவங்க இப்ப இடையில கைவிட்டுட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஓ
என்ன இவர் கொஞ்சம் சவுப்பா தான் இருக்கு என் ஏரியா.
ஓ ஒண்டை சோப்பா தான் கிடக்கு.
இன்றைக்கு சவுப்பா தான் இருக்கு. மற அந்த என்ன காந்தி பாக்கு போக்குல சவுப்பு தான்.
ஒரு 100 புதுசாக படிங்களா இடத்துல உடனே உற்சாகம் வரும்.
100 புஷ. வா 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 வா.
தெம்பாரி பெற
ம், பாப்பா எத்தனை அடிக்க வேண்டும் பாப்போமே. வா முன்னுக்கு போ அப்படின்னு. சரியா? இந்த இப்படி இல்லடா, அவன் பீஜோ எடுக்க கொஞ்சம் அப்படி வாடா நீ. சரியா?
100 புதுசாக பிரஞ்சனை
மக்களே கொஞ்சம் சவுப்பா இருக்காமன்னு சொல்றாரு, அதனால சரியா? இப்படித்தானே? ஒன்று
அவன் புண்ணியம் இல்லை, அவன் புண்ணி நல்லா குனி.
குடி
உண்டு
இந்த எப்படி வரணும்? ஒன்று
உண்டு
அவர் அடிச்சதான் ஓகே.
அது ரிவேஜில் பின்னே போகுது. அது
இஞ்சாரு அப்படி வரணும். 1 2 3
1 2 3 அடிக்க முடியும்.
4. என்ன நீ கடம் இதா இருக்கா?
கஷ்டமா இருக்கு.
ஆ
இன்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் உஷாரா இருக்கு.
என்ன?
அடிச்சா அடிச்சது
ஓ இஞ்சாரு வா, திருப்பி வா. இந்த இதை அடிச்சா உனக்கு ஓகே. ம்
அவன் முடிஞ்சிரும். கை கவனம் அவன்கிட்ட.
கை பின்னி கடுத்தியா?
கையை தோலுக்கு பின்னுக்கு கையை.
இப்படி போய் நான் வைக்கிறேன்.
ஒத்துக்கொள்ளி. சரி சரி, அடுத்த இன்றைய கொடுப்போம்.
இல்ல உண்மை உஷாரா இருக்கிறேன் சரியா?
அன்னைக்கு தோத்தேன்னு தெரியுமா?
ஆ
இவரு ஜம்ப் பிடிச்சது இப்படி படுத்தான் ஒரு பக்கம்.
அதான் இப்படி கீழே வந்து அவர் போஸ்ட் வந்து கீழே இல்லைங்கிட்ட.
பாருங்க,
ஆ பாருங்க. ஆ
இதான் லைட் ஹவுஸ்.
இந்த லைட் காஸ் இது இல்லை, இது வந்து ஆத்தங்கரை. ம்
அப்படியே பார்ப்போம் வேணா நம்ம இந்த பக்கேஜில்
பக்கேஜில் பார்க்கல, பார்க்க பார்ப்போம்.
வாங்க பார்க்கக்குள்ள போவோம்.
ரினுக்கு என்ன காரணம்னு சொன்னா நிறைய பேர் கண்ணு வச்சுட்டாங்க, அதனால கொஞ்சம் சவுப்பா இருக்கு. என்ன ரினுக்கு சுத்தி போடணும்.
இல்லை அவர் சொன்னாரு
பாருங்க ஒரு அழகிய காட்சி. ரினு சொன்ன மாதிரி தான் இந்த காட்சியை பார்த்து சுவாசிங்க.
சுவாசிக்கம்.
இது நான் நினைக்கிறேன்னா பிரிட்டிஷ் ஆக்கள் கட்டி கொடுத்துருக்குறாங்க, அப்படித்தான் அதுல போட்டிருக்கு.
ஆனால் வடிவா இருக்கேன் நான் கப்புள்ஸ் மாறாக்களை குந்தி திரிகிறதுக்கு.
ஓ ஆனா என்ன கொஞ்சம் கிளீன் இல்லாம இருக்கு உண்மையில சொல்ல போனா. நம்ம உண்மையை தானே சொல்லணும், பார்த்தா விளங்குது தானே. இந்த இஞ்சால என்ன ம் அங்கால இதுதானே ஆத்தங்கரை, இதுதானே உடை மாற்று மறை அப்படிலாம் இருக்கு.
பச்சை காடு மாதிரி இருக்கேன் காடு.
ஆனா என்ன கொஞ்சம் மோசமா இருக்கு. என்ன நல்லா மெயின்டைன் பண்ணா நல்ல ஒரு இடம் ரீனு.
ம்
அப்போ ரீனு மாதிரி ஒரு ஆளை பார்க்கிங் கோட்டையும் போடலாம், இதில் நிறைய பேர் வருவாங்கடா. ம் எனக்கு சிந்தனை எங்க போய் கொண்டிருக்கு?
சரி, வேற ஒரு சிந்தனையும் இல்லை.
ஆ கொஞ்சம் ம்
இந்த இடத்த வந்தது பெரிய சந்தோஷம்.
பாத்ரூம்லாம் இருக்கும்.
ம்
அதே காட்ட
இந்த பழம் சாப்பிட்றது தெரியுமா?
பெரிய விஷயம் தெரியும் அப்படி இருக்கிறது.
ம் இந்த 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 பழம் சாப்பிட்றது.
பார்த்தீங்களா? ஆனால் முதல் இடத்த வரிய இந்த பார்க்கக்குள்ள பாத்ரூம் இருக்காது.
ம் ஓ கல்லேடு பீச்சில் என்ன இல்லை கட்டுறலையா?
ஆனால் இந்த இடத்த இருக்கு பார்த்தீங்களா? கரடி வைக்கிற இருக்கு, கண்டினுக்குள்ள இருக்கு.
எங்க இருக்கு? ஆ கண்டினுக்குள்ள இருக்கு என்ன? ம்
ஒருத்தரும் தெரியாது இருக்கேன்.
தெரியும்.
தெரியுமா இந்த பழம் சாப்பிட்றது தெரியும் தானே?
இது வேப்பம்பழம்டாப்பா, சாப்பிட்றல கஜாக்கம்
ஏன் சாப்பிட்றல? இது பழம் சாப்பிட்றது தெரியுமா?
மூலிகடாப்பா அது.
பழம் சாப்பிட்றடா இஞ்சாரு. இந்த பழத்தை வந்து இது பழுக்கும் மக்களே, தான் வேப்பம் பழம். இந்த பழம் பழுத்ததுக்கு பிறகு இனிக்கும், ஆனா இப்ப கசக்கும்.
இனிக்கும் கஜாக்கும்.
நீ ஒரு ஆளுன்னு சொன்னதை சாப்பிடு கேட்டோம் பாப்போம்.
சரி கஜாக்கம்.
சாப்பிடு சாப்பிடு.
நான் செத்து போனேன்டா போகிறேன் நீர் இந்த பேரை சாப்பிடு
டேய் இது மூலிகைடா விளங்கிட்டா.
இல்லை கடவுள் தேவைடாது சாமி கோவிலுக்கு
வேப்பம் வேப்பம் பத்தம் வேணா வேப்பம்
கோவிலுக்கு
நல்லா இருக்கு.
பத்திரம் கோயிலுக்கெல்லாம் எடுக்கிறது.
அதாவது சொல்லுங்க, கோவிலுக்குலாம் எடுக்கிறேன்.
இது இந்த வேப்பிலை வந்து கோயிலுக்கு எடுப்பாங்க.
ஆ கோயிலுக்கு எடுப்பாங்க.
புனிதமான சாமான்.
இது புனிதமான சாமான்.
ம்
பாருங்க, இது நல்ல புனிதமான சாமான் இந்த வேப்ப மரம்.
தெய்வம் ஆடும்போது தெய்வத்திர கையில கொடுத்தா தான் என்ன அந்த நல்லா தெய்வம் ஆடும் என்று சொல்லுவாங்க.
பிறகு இந்த பொக்குளங்கள் வந்து நரைச்சி போட்டு பூச
அது வந்து இது வந்து நம்ம காதுல வச்சோம்னு சொன்னாலும் கொஞ்சம்
பிசாசு பேய் பிசாசுகள்
காதுல வச்சோம்னு சொன்னா கொஞ்சம் பக்தி பரவசமா கொஞ்சம் மனசு கொஞ்சம் சுத்தம் அடையும், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கலாம். எந்த வித கெட்ட சிந்தனைகளும் வராது.
பேய் பிசாசு நெருங்காது. சொல்லுங்க.
வாங்க அப்படி போ. நான் இப்ப எனக்கு இப்ப நான் பாரு, இதுதான் ஜோக்.
இதில் இருங்க, இதில் இருங்க.
நான் சின்ன பிள்ளை விளையாட போறேன்.
ஓ
ஒரு வயசுல விளையாடினேன் நான் அந்த விளையாட்டு.
ஒரு வயசுல விளையாடுறீங்க.
கம்பி அழைத்து போயிருக்கி கீழே போகும்போது சின்ன பிள்ளைல ஆரம்பம் இருந்தா கீழே போயிருந்தாப்பா. இது பாருங்க,
ஓகே மக்களே, சின்ன வயசுல இதெல்லாம் நான் உண்மையிலே விளையாட, எந்த சின்ன வயசுல நான் இதெல்லாம் விளையாடலடா.
இது பாருங்க. சின்ன பொடியன் விளையாட போறான் பாருங்க. ஆ சுடுதப்பா டப்பா ஆ ஒப்போ சுடுதப்பா.
உண்மையிலே எந்த சின்ன வயசுல இதெல்லாம் விளையாடல.
சுட்டு போட்டுறாப்பா, சுட்டு போட்டு.
ரீனு, அதெல்லாம் வந்து குழந்தை பிள்ளை விளையாடுறவா. இதுல தொங்கினாதான் நம்ம
இது நல்ல இது. இது என்ன சாமான்
இது வந்து இப்படி சும்மா தொங்குறது. இஞ்சா இஞ்சா அடிக்கான் இந்த கபாலி ரஜினி மாயரி.
பாருங்க. இதை இந்த வியூ பாருங்களா, இது நல்லா இருக்கிற ஜிம் அடிக்கிறதுக்கு. நீங்களும் வந்து வளர்றண்டா இந்த கம்பியில நீங்க அடிக்கலாம்.
சரியா உடையுமா நான்? ஆனா நம்ம சில நேரத்துல இது போயிருக்கு தானே, அப்படி கலண்டு வந்துடும். அம்மா கடவுள், 20 அடியாகும்.
அடியா 20 அடி அப்போ தெம்பு வரும்.
1 2 3 4 5. வா, நான் டைனோசர்ல பயணம் செய்ய போறேன் மக்களே.
நான் போறேன்,
நம்ம இருந்தா உடையுமா சரியில்லை என்ன?
நான் போறேன். நான் டிரைவரா?
இல்லை இல்லை இப்படித்தானே என்னடா
நான் டைனோசர்.
பாக்குறாங்க, கடுமையா சிரிக்க போறா. என்னடா
பாருங்க, டைனோசர் கடிக்கிறோம். ரைட், விளையாடியாச்சு.
இல்லடா இப்படித்தான்டா அஞ்சாரா இப்படிதான். உண்மையிலேயே இந்த சின்ன பிள்ளை விளையாடக்கூடாது.
இது கொஞ்சம் உடைஞ்சு போயிருக்கு பாருங்க.
ஆண்டா சின்ன பிள்ளை விளையாடக்கூடாது. தப்பித்தவர் இந்த பிள்ளைகள் கை விட்டு உரம் ஆடினா இப்படி அடிபட்டோம் நான் மூஞ்சி என்ன பைபர் தானே இது.
ம்,
அதாங்க.
ஆனால் வடிவா இருக்குது பார்க்க. பாருங்க, டைனோசர் பல்லுக்குள்ள ஊத்த போறேன்.
ம் சரி ஆடு, நான் தள்ளுறேன். ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். இதை காலை இதுல வை.
இப்படியா?
ஓ அப்படி காலை மேலே வை, காலை தொங்க விடக்கூடா.
ஆ
நல்லா இருக்கியா?
ம்.
குத்தி போட்டா அப்பா, குத்தி போட்டப்பா.
இது என்னடா இது?
ஓத்துடி ஓடுது.
இது சின்ன பிள்ளைகள்டா, சின்ன பிள்ளை இருக்கிறது.
நம்ம இங்கே உடஞ்சிரும் உடஞ்சிரும்.
அதை ஆக குட்டி பிள்ளைகள் இருக்கிறது அது என்ன?
பாக்கி ஒரு நல்லா இருக்கு பார்த்தேன் இந்த காட்சி. பாருங்க, நான் இன்னும் சின்ன பொடியன் பாருங்க, ரெண்டாம் ஆண்டு படிக்கேன். ரெண்டாம் ஆண்டு புள்ள விளையாட போகுது பாருங்க. நீங்க பாருங்களா, நீங்க விளையாடலாம் அப்படி.
எங்க சறுக்குதே இல்லை.
ஆ ஓ
மைக் இருக்கு அதுல. அது உடைஞ்சு போயிருக்கு பாத்தியா? அப்படியே அங்கால போய் பாவம்மா, தண்ணி இருக்குல்ல.
இதையும் காட்டுவோம்.
எப்படி என்ன நல்ல ஒரு காட்சி என்ன இது.
இது மழை காலங்களில் இது நிரம்பும் மேலே.
மழை காலத்துல தண்ணி நிறைய இருக்கு.
இப்போ என்ன செய்ய போகிறாரு? இன்னும் இறங்கி காட்ட போகிறாரு, பிள்ளை கூப்பிட்றாரு.
இறங்கி உள்ளுக்குள்ள குளிச்சு காட்டப்படுறாரு. குளிச்சேன்னு சொன்னா இன்னும் ஒரு 5 நாளைக்கு வர மாட்டான் கல்லடி பிச்சு. காரணம் என்னன்னு சொல்ல பாப்போம். சொல்லுங்க காரணம் என்ன?
சொறி தானே கீழே காலை வச்சு காலை வச்சோன்னு கீழே தாப்பிக்கும்.
இல்ல இல்ல, இது தாக்காது. மண் பார்த்தாலும் இது என்ன சுரியலடா அது. என்ன காரணம்னு சொல்ல 5 நாளைக்கு வர மாட்டான்.
பட்டு கவாட்டி கிடக்கு.
இல்ல மட்டியாது.
ஓ கவாட்டி, இந்த கவாட்டி கிடக்கு இந்த கீழே.
என்ன காரணம்னு சொன்னால் கடி பிடிச்சிரும் மேலெல்லாம் சொரிஞ்சு சொரிஞ்சு இப்ப வழங்கிட்டா.
என்ன காரணம்?
ஊத்த தண்ணி தானடா அது.
ஓ
இது ஊற்று தண்ணியா அந்த குப்பை ஓட்டிக்கிட்டு அசுத்தமாயிட்டு
ஊத்த தண்ணி நீ பார்த்தாலே சரி.
அங்கால என்ன அந்த
அங்க பார்த்து அங்க அதை சூம் பண்ணி காட்டா அந்த மட்டி வந்து நம்ம ஓரத்துல பார்த்துருப்போம், தண்ணிக்குள்ள உயிரோட அசையுது பாருங்க.
மட்டில் அது
மட்டி சாரி, அது என்ன சாரி, ஜெல்லி ஃபிஷ் சொறி என்று சொல்லுவாங்க.
சொறி முட்டை.
என்ன batticaloa ல
ஆனா இது வந்து கையில வச்சா கடிக்கு.
அதுக்கு தான் சொறி என்று சொல்றவங்க.
ஓ
கையில் விட்டா கிடைக்காது, விட்டா.
எப்படின்னு பார்த்தியா அசையுது. குஞ்சு குஞ்சு மீன் எல்லாம் இருக்கு பாத்தியா?
அதுக்கு உயிரோடத்துல இருக்கு ஏரியாண்ணே.
இப்படி ஒரு தீவு இருக்கணும். இந்த இப்படி என்ன என்ன மரம் இது?
இதான் கண்டல்.
கண்டல் தாவரங்கள்
உடஞ்சி போயிருக்கு.
உடஞ்சு போயிருக்கிறாரு. ஓண்டா சுத்து என்னடா?
தலைக்கே ஊத்தும் தெரியுமா? இது எங்க
நீ இப்படி எப்படி இப்படி இப்படி வரணும் போலடா. ஒரு ஆள் சுத்துனடா விளங்கிட்டா. இப்ப பிள்ளை எழுதிப்பாங்க, பேரன் சுத்துவாங்க.
கையை பிடிக்க.
ஓ ஓ போகுது அது.
என்ன கொடுமை, தலை சுத்துது உண்மையிலே.
உண்டாப்பா
சரியா ஒரு சேலஞ்சா சுத்தணும், இப்படி கையை கடுத்து நிக்கணும்.
அது ரோடு போகுது. சரி பாருங்க டைனோசர் இந்த வெயிலாக கிடக்குண்ணே, நல்லா இருக்கு பார்க்கணே காட்சி.
ஒரு ஓ சரி மக்களே, இப்போ ஃபோன் ஹீட் ஆயினதான் நல்லா ஸ்டாப் பண்ணி இப்போ நாங்கள் எடுக்கிறோம்.
ஓ
இன்றைய தினம் லைட் ஹவுஸுக்கு வந்து நாங்கள் எப்படி ஒன்று அனுபவம்?
ஓ ரெண்டு அனுபவம் சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு இப்படி ஒரு லைட் ஹவுஸ் வந்திருக்கு ஃபேமஸாக. இந்த இன்றைக்கு தான் இந்த இடத்த வந்திருக்கேன் நான். இந்த 21 வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் வந்திருக்கேன் இந்த லைட் ஹவுஸுக்கு.
ம்
இவ்வளோ படியாக தண்ணி இருக்கு பாருங்க, அழகா இருக்கு பார்க்கையும்.
ம்
இந்த லைட் ஹவுஸ் நீங்களும் வரையில மட்டும் வாங்க, சில்ட்ரம்பானா இருக்கு. லைட் ஹவுஸில் வந்து கடைகள் இருக்கு என்ன, உங்களுக்கு அந்த இதுகள் இருக்கு, இந்த டிக்கெட்டுகள் என்ன, அந்த இந்த போகிறதுக்கு அந்த போட்டில் போகிறேன்டா.
ஆமாம். ம் ம் ஓகேங்க. அதான் லைட் ஹவுஸில் இந்த லைட் ஹவுஸை பார்க்க தான் நிறைய பேர் வருவாங்க. அப்போ வந்து நீங்கள் பார்க்கலாம். உள்ளே போக முடியாது, இப்போ போக முடியாது.
ஓ
ஓகே, வந்து நீங்கள் என்ன சொன்னால் இந்த பாவி ஓரத்தில் இருந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ கட்டாயமாக ஃபன்னாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறோம்.
ஓ
இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.
ட்ரீனு.